அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இஸ்லாமியர்களின் இலக்கு நாற்பதும் நமதே. அது என்ன நாற்பதும் நமதே அப்படின்னு கேக்குறீங்களா? அதை பற்றிய காணொலியை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதெல்லாம் இந்த இஸ்லாமிய சமூகத்தை பெரும் பெரும் கட்சிகள் எல்லாம் வாக்கு பிச்சை கேட்கறதுக்கும் ஓட்டு பிச்சை கேட்கறதுக்கும் மட்டும்தான் இந்த சமூகத்தை பயன்படுத்தி இவர்கள்ட்ட வாக்கு அறுவடை செய்யறத எல்லா தேர்தல்லையுமே பாக்குறோம். இதற்கு பலியாகி இந்த சமூகம் அங்கங்க அப்படியே பிச்சு பிச்சு கிடந்து அவர்களுடைய அரசியல் அதிகாரத்தை இன்னைக்கு வரைக்கும் பெற முடியாம தவியா தவிக்குது இந்த சமூகம். தேர்தல் நேரங்கள்ல இந்த சமுதாயத்தை வாக்கு வங்கிகளா பயன்படுத்தும் போது இங்க இருக்கக்கூடிய இந்த பெரும் பெரும் கட்சிகள் எல்லாம் அப்படியே வாக்குறுதிகளை அள்ளி விடுறது. இந்த சமுதாயத்துக்கு நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு பாலாறும் தேனாரும் ஓட விடுற மாதிரி காதுக்கு இனிமையா என்னென்ன வாக்குறுதிகளை கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் இந்த சமுதாயத்தை நோக்கி கொடுத்துறது. இந்த வாக்குறுதிகளை நம்பி இந்த சமுதாயம் ஒருமித்த கருத்தோட இந்த கட்சிகளை விட்டா நமக்கு வேற நாதியே இல்லைங்கிற முடிவெடுத்து இவர்களும் தலையாட்டி பொம்மைகளாக ஓட்ட குத்தி அவர்களை அரியணையில ஏத்தி வச்சிடுறது. கடைசியில என்ன நடக்கும் தெரியுமா? இந்த வாக்குகளை பயன்படுத்தி அரசியல் அதிகாரத்துக்கு அரியணையில ஏறின உடனே இந்த சமுதாயத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை பத்தி இந்த கட்சிகள் நினைச்சு பார்க்குமான்னு பாத்தீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்ல, அது என்னைக்கோ கண்ட கனவு மாதிரி அவங்களுக்கு ஆயிரும். இதுவெல்லாம் காற்றில் கரைந்து போயிரும். இப்படி எல்லா தேர்தல்லையும் யார் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த சமுதாயம் கேட்பாரற்ற சமுதாயமாகவே கிடைக்கிறது. இப்படி தொடர்ச்சியாக ஏமாத்தப்பட்டு வேதனைக்குள்ளாக்கப்பட்டு தொடர் தோல்விகளையே இந்த சமுதாயம் சந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது இதற்கு ஒரு சரியான தீர்வை கண்டுபிடிக்கணும், எப்படியாவது இந்த சமுதாயத்தை அரசியல் அதிகாரத்துல சம பலத்தோட உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் அருமையான திட்டத்தையும் சொன்னார். அடே, நீங்க நாற்பது தொகுதிகள்ல தமிழ்நாட்டுல தீர்மானிக்க முடியும், உங்களுடைய சக்திகளை தீர்மானிக்க முடியும், வெற்றி தோல்விகளை தீர்மானிக்க முடியும், நீங்கள் நினைப்பவர்களைத்தான் அரியணையில் ஏற்ற முடியும் என்பதை ரொம்ப ஆழமா அழுத்தமா சொல்லி பார்த்தாரு. ஆனால் இந்த சமுதாயம் ஒன்றுபட்டுச்சா? ஒன்றுபட்ட அந்த முடிவை எடுத்துருச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லை. எவன் இந்த சமுதாயத்தை வாக்குக்காக பயன்படுத்துவானோ அவர்கள்ட்டயே போய் அடிமைகளாவே ஒண்டிக்கிறது. அந்த கட்சிகளுடைய நிரந்தர அடிமையாவே இவங்க மாறிடுறது. அவர்கள் கொடுக்கிற ஒரு சீட்டு இரண்டு சீட்டுகளுக்காக முழுவதுமாக அவர்களை நம்பி இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களையும் அடமானம் வச்சிடுறது. இந்த நிலை நீடிக்கிறனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்தால அரசியல் அதிகாரத்துல சமநீதியை பெற முடியல, சம பங்கை பெற முடியல. ஒவ்வொரு முறையுமே இந்த முயற்சிக்கு, இந்த தோல்விக்கு, இந்த ஏமாற்றத்திற்கெல்லாம் விடை காணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு அமைப்பு ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துக்கிட்டே இருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் வாக்கு விகித அடிப்படையில வாக்கு அளிக்க வேண்டிய விஷயத்துல இந்த சமூகம் ஒன்று சேர்ந்துருச்சா, தன்னுடைய இலக்கை அடைஞ்சிருச்சா அப்படிங்கிற கேள்வியோட மறுபடியும் புரட்சியாளர் பழனி பாபா எந்த கருத்தை தொட்டு விதைச்சு பிரச்சாரம் பண்ணாரோ, எதை செய்தால் நீங்கள் அதிகாரத்தில் சமபங்கு பெற முடியும், உங்கள் விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் உங்களுக்கான இடத்தை அரசியல் அதிகாரத்தில் பெற முடியும் என்ற கருத்தை வலியுறுத்தி இப்பொழுது நான் ஏற்கனவே தலைப்புல சொன்னல நாற்பதும் நமதே அப்படின்னு, அதே போல நாற்பதும் நமதே என்ற அமைப்பு தான் ஏற்கனவே புரட்சியாளர் பழனி பாபா இந்த கருத்தை எப்படி ஆழமா அழுத்தமா சொன்னாரோ அதை முன்னெடுத்திருக்காங்க. அதுல மிக முக்கியமாக இந்த இஸ்லாமிய சமூகத்தின் ஒரு அங்கமாக, முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமாவை, உலமா சபையை இந்த கூட்டமைப்பிற்கு தலைமை தாங்க முனைந்திருக்கிறார்கள். அது ரொம்ப முக்கியம், இது சென்சிட்டிவான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த இஸ்லாமிய சமூகத்தை ஒருங்கிணைக்கிறதுக்கு இன்றைய நிலையில இங்க யாரால முடியும்னு சொன்னா அவர்கள் மிக முக்கியமா நினைக்கிறது ஜமாத்துல் உலமா மட்டும்தான் இதை சமூகத்திற்கு பிரச்சாரம் செய்தால் முன்னெடுக்க முடியும். ஒரே கருத்தியலில் இந்த இஸ்லாமிய சமூகம் ஒன்றுபடும் என்ற நம்பிக்கையில் ஒரு பெரிய முயற்சியை நாற்பதும் நமது பேரவை முன்னெடுத்திருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க எந்த கட்சியையும் வாங்கப்பா ஒண்ணு சேரலாம்னு சொன்னா இவர்களுடைய அந்த அரசியல் அதிகார போதைக்காகவே இவங்க ஒண்ணு சேர மாட்டாங்க. ஒண்ணு அஇஅதிமுகவுக்கு அடிமையா இருப்பாங்க, இல்லாட்டி திமுகவுக்கு அடிமையா இருந்து இந்த இஸ்லாமிய வாக்குகளை வீணாக்கிறது, அவர்களை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களை அடிமையாக்கிறது. அதனாலதான் இந்த முறை நீங்க எல்லாரும் எந்தெந்த கட்சியில வேணாலும் இருந்துக்கங்க, எந்தெந்த அமைப்புல வேணாலும் இருந்துக்கங்க, ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தல்ல தயவு செஞ்சு அனைவரும் எந்த கட்சிகளாக இருந்தாலும் ஒருங்கிணைந்து நமக்குள் நமக்கான தொகுதிகளை பிரிச்சுக்குவோம், இதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ஜமாத்துல் உலமாவை முன்னிலைப்படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஆழ்ந்து கவனிக்க வேண்டிய எல்லோரும் ஒன்றுபட வேண்டிய ஒரு கருத்தை இந்த நாற்பதும் நமது பேரவை முன்னெடுத்திருக்கு. இந்த முன்னெடுப்பு நிகழ்ச்சியில், இந்த கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் இந்திய தேசிய லீக் கட்சியின் சார்பாக அடியேன் நானும் பங்கேற்று சில விஷயங்களை அங்க பகிர்ந்தேன். அது உங்கள் பார்வைக்காக.
ஒரு பெரும் புள்ளி உங்களை நோக்கியும் இருக்கு, இந்த சமுதாயத்தை நோக்கியும் இருக்கு. இது போன்ற ஆத்மார்த்தமாக உழைத்து அதற்கான பிரதிபலனை அப்பொழுதே அடையாத எல்லா சமூகத்துக்குமே இந்த கேள்வி இருக்கு. அதுல நாற்பது நமதே இன்றைக்கு தான் இருக்கு. நான் மிக முக்கியமாக சொல்லுவேன், இன்றைய எல்லா தகவல்களையும் பரிமாறக்கூடிய முக்கிய ஊடகமாக இருப்பது முகநூல், வலைதள பக்கம், இன்ஸ்டா, இவையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நம்மை கடத்த வேண்டிய விஷயம். இதுல நாம் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம். நாற்பது நம்முடைய நமதே இந்த பணிகள் முகநூல்களிலே பார்க்க முடிவதில்லை. நீங்கள் கடத்துங்கள், ஒற்றுமைக்கான முயற்சியை கையில் எடுத்திருக்கிறீர்கள். அதற்கான ஒரு குழுவை தயார் செய்யுங்கள். தமிழகம் முழுவதும் உங்களுடைய நிகழ்வுகள் இது தமிழகத்தை திரும்பி பார்க்க வைக்கும். அதற்கான ஒரு குழுமத்தை முகநூலில் துவங்குங்கள், இப்பொழுது இருக்கக்கூடிய இன்ஸ்டாவில துவங்குங்கள், யூடியூபிலே துவங்குங்கள். இவையெல்லாம் இன்றைய சமூகம் அங்குதான் முடங்கி கிடக்கிறது. நீங்கள் அதில் தயாராக வேண்டும்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் இப்பொழுதைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, எல்லா தேர்தலையும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை எப்படி ஓட்டு பொறுக்கிறதுக்காக பயன்படுத்துவோமோ அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலும் ஏதாவது ஒரு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து ஏமாத்தி இந்த முறையும் இஸ்லாமிய சமூகத்தினுடைய வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாம் அப்படிங்கிற கனவு உங்களுக்கு இனிமே பலிக்காது. உங்களுக்கு எப்போதுமே அடிமையாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள், இன்னும் பல இயக்கங்கள், அமைப்புகள் எல்லாத்தையும் கடந்து இது போன்ற பொதுவான அமைப்புகள்லாம் இப்ப களம் இறங்கியிருக்காங்க. இந்த இஸ்லாமிய வாக்குகளை ஒருங்கிணைத்து அரசியல் அதிகாரத்துல தனக்கான இடத்தை பெறதுக்குண்டான முயற்சியில ஒரு பக்கம் ஒரு கூட்டமைப்பு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தாண்டி இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் இந்த இஸ்லாமிய வாக்குகளை ஏமாற்றி அறுவடை செய்வதை இங்கே பொதுவெளியில் அவ்வப்போது வெளிப்படுத்தி அவர் இன்னொரு முயற்சியில களம் இறங்கிட்டு இருக்காரு. இஸ்லாமிய சமுதாயம், இன்னும் சிறுபான்மை சமூகம், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்கள் இவையெல்லாம் எப்பொழுதும் போல வாக்கு வங்கிகளாக மட்டுமே பயன்படுகிறார்களா அல்லது அரசியல் அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்காக இது போன்ற முயற்சிகளை வீரியப்படுத்துகிறார்களா, வீரியப்படுத்திய அந்த முயற்சியில் வெற்றி பெறுகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.